நம்ம எங்க இருந்து வரோம்?
எங்க?
நம்ம எத்தனை பேரு? நாங்க ஒத்தமைய கொடியல்லோ உத்தமைய வரணிகோ.
உத்தமைய குடியலோ உத்தமியா வளரங்கே.
உத்தமைய கொடியல்லோ உத்தமைய வரணிகோ.
உத்தமைய குடியலோ உத்தமியா வளரங்கே.
பூவையால் வாகலிகோ.
உங்க அவன தெரியலோ பூவையாலோ வளரங்கே.
பூவையால் வாகலிகோ.
உங்க அவன தெரியலோ பூவையாலோ வளரங்கே.
நாங்க பூவையால் வரணிகோ.
அம்மா பூவையாலோ வளரங்கே.
நம்ம எங்க வந்திருக்கோம்? நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம்?
ஆமா,
3 பேர்
நம்ம அக்கா
7 பேர் இருக்கோம்.
7 பேர் அக்கா தங்கச்சி. ஆமா, 6 பேர் வந்திருக்கிறோம்.
ஆமா, இன்னும் இருக்கிறா, இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அது வீணா போனவங்களா? நம்ம 5 பேர் வந்திருக்கோம்.
5 பேர் மாநகர தக்காளி
5 பேர் தெய்வலோகமாக இருக்கு. நம்ம தெய்வலோகத்துல வந்திருக்கிறோம்.
அதாங்க நம்ம 5 பேர் வந்திருக்கோம்.
ஆமா,
இன்னும் 2 பேர் இருக்காரா?
ஆமா, என் மனசு எப்படி தெரியுமா இருக்குது?
அவளை வரட்டும். எப்படி இருக்கு?
அவள் வர வரைக்கும் அது ஈஸ்வரன் எப்படி வருவான்?
நம்மளே ரொம்ப அழகாடி இருக்கோம்.
ஆமா,
நம்ம எப்படிப்பட்ட பொண்ணு?
எப்படி
அழகான பொண்ணுனா,
அழகான பொண்ணுனா, அழகேத்த கண்ணுனா,
அழகான பொண்ணு.
அழகான பொண்ணுனா, அழகேத்த கண்ணுனா,
இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான்.
என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான்.
தீனில காட்டு ரோஜா மேல பாடு,
தேநேர காட்டு ரோஜா தேநேர பாடுதே,
காட்டுறதா நினைக்கிற பாருங்க.
தேநேர காட்டு ரோஜா தேநேர பாடுதே. அம்மா அழகான பொண்ணுதான், அழகேத்த என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான்.
பொண்ணுதான் கண்ணுதான்.
அங்க பாக்குது,
அது ஒண்ணு பாக்குது, அது போல கொதிக்குது.
அங்க பாக்குது,
அந்த பொன் ஆண்கொன்னு பாக்குது, ஆசை முடிக்குது.
ஆட்டத்தை ரசிக்கவில்லை.
அழகான பொண்ணுதான், அழகட்ட கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான்.
ஏண்டி வந்திருக்கிறா?
ஏய்,
ஏன் நந்தவன போகுது?
அதிகமா ஆட்டாதே. இப்ப நாம சேலத்துல ஊர்ல தெரியாது. அப்படி இருக்கும்போது தம்பி
ஆமா,
ஓ
பக்கம் குளிக்க போன அந்த அம்பிதாய பாக்குறா பாக்குறா.
அத்தே பக்கம் குளிக்க போனேன், அம்பி தாயே பாக்குறான் பாக்குறான்.
பக்கம் குளிக்க போன அந்த அம்பிதாய பாக்குறா பாக்குறா.
அந்த பக்கம் குளிக்க போனேன், அம்பி பையன் பாக்குறான் பாக்குறான்.
குளத்து பக்கம் குளிக்க போன அந்த குழந்தை நோக்கி என்ன பாக்குறா பாக்குறா.
பக்கம் குளிக்க போனேன், குழந்தை கொட்டி பாக்குறான்.
போனா குழந்தை குட்டி பாக்குறான். அந்த குளத்தை பக்கம் குளிக்க போனா குழந்தை நாடு பாக்குறான்.
பக்கம் குளிக்க போனேன், குழந்தை கொட்டி பாக்குறான்.
ஏரி பக்கம் குளிக்க போனா அப்புறம் பாக்குறான்.
ஏரி பக்கம் குளிக்க போனா குழந்தை பையன் பாக்குறான் பாக்குறான்.
குளிக்க போனா பாக்குறான்.
ஏரி பக்கம் குளிக்க போனா பையன் பாக்குறான்.
அடி வீணா போனோம்.
இங்க விடு.
குளிக்க போனா
ஹலோ,
ஏய்,
என்னடி அடி சவுக்கு சவுக்கு நான் அரிசி வாங்க கடைக்கு போன அந்த அல்ல பூச்சி என்ன பாக்குறா பாக்குறா.
அயல் பக்கம் வாங்க போனா அல்ல பையன் பாக்குறான் பாக்குறான்.
அரிசி வாங்க கடைக்கு போனா அர்த்தவானோ பாக்குறான்.
அரிசி வாங்க கடைக்கு போனா அடுத்த பையன் பாக்குறான் பாக்குறான்.
அரிசி வாங்க போனா தூக்குறியா? அரிசி வாங்க போனா அடுத்தவன் பார்க்க மாட்டான், அடுத்தவன் பார்க்காத.
எனக்கு ஒரு தக்காளி இப்படி அக்கா தங்கச்சி கூட நான் வந்து வரேன் குடிச்சாங்க அப்படி இருக்கும்போது
ஆஹா, என்னால வச்சனால செத்து விடுவான்.
அப்புறம்
அப்படி வயசு பசங்க வந்தானுங்க, எனக்கு பசங்க தந்தானுங்க,
வயசு பசங்க வந்தானுங்க, பாசமலர தந்தானுங்க.
அந்த வயசு பசங்க வந்தாருங்க, வந்தாருங்க.
மலர தந்தானுங்க, காதலிக்க சொன்னானுங்க.
வந்தாருங்க, சொன்னாங்க.
வயசு பசங்க வந்தானுங்க, என்ன காதலிக்க சொன்னானுங்க.
வயசு பசங்க வந்தாருங்க.
காதல் என்ன அப்படி நாங்கள தேவை பெண்கள்
எப்படி
ராஜா.
இருந்தாலும் உங்களை பாமர மக்களுக்கு தெரியாது.
ஆ
நான் ஒரு வயசு பிள்ளைங்களா இருக்கிறோம். இப்படி போனா கணவன் வீடு பாடுவான் அப்படி உனக்கு எக்கா.
ஆ ஆ
என் மாமா வருவாருன்னு, என் ராசா வருவாருன்னு,
தாண்டி ஐயா
ஆ
என் ராசா
ராஜா
என் ராசா வருவாருன்னு நான் என்ன வேலை கேட்டேன்? என் ராசா வருவாருன்னு நான் ரோஜா வாங்கி வச்சேன்.
சேவூர் ராஜா வருவார் என்று நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
சேவூர் ராசா வருவாருன்னு வாங்கி வச்சேன்.
சேவூர் ராஜா வருவார் என்று நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
என் ராசா வர காணோம், அந்த ரோஜா வாங்கி வச்சேன்.
ராஜா வருவார் காணோம், அந்த ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
என் வாத்தியாரு, என் மாமா, என் ராசா, என் குஞ்சுமணியா.
ஓ
உனக்கு அறிவு இருக்கா? நம்ம எதுக்கு வந்தோம்? யார பார்க்க வந்தோம்?
நம்ம எங்க வந்து கேக்குறீங்க?
ஆமா
நம்மளும் ஈசனிட இருந்தோம்.
ஆமா
ஈசனிட அவர்கிட்ட தவம் செய்து கொண்டிருந்தோம்.
ஆமா.
அவரு நம்மளுக்கு என்ன வேலை கொடுத்தாரு?
என்ன
சொம்பு போடுற வேலை கொடுத்தாரா?
தினந்தோறும் காலையில எழுந்தவுடன் சாணம் முடிச்சு விட்டு,
அழகான ஏந்திரியா அழகான நந்தவனமா நம்மளுக்கு தந்திருக்காரு.
ஆமா,
அது அங்க போய் குளிச்சு சாணமாக முடிச்சுட்டு
அரும்பு முல்லையும் மருதம் நெய்தல் பாய் சொல்லக்கூடிய
அவலரி செவலரி அடுக்கலரி மல்லிகை முல்லை திருவாச்சி வெட்டியார் பாரிசாதம் என்று சொல்லுங்க சகல வித பூக்களையும் பெருக்கலாம்.
அதாண்டி அடுத்த பறித்து அவர் பாதத்தை அர்ச்சித்து தினந்தோறும் பூஜை செய்வது நம்ம வழக்கம். எப்படி தெரியுமா அவரை பார்க்கணும்? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசையை வைத்து மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. குயிலே கவி குயிலே வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. இளமை சதிராட தோட்டம் தாகம் தனியானதே, இனிமை சுகம் காண உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னதும் என் கண்களே, பாடை சொன்னதும் என் நெஞ்சமே, குயிலே இருந்தால் வர சொல்லடி, மோகனம் பாடி பெண்மை அவன் சொல்லடி. குயிலே கவி குயிலே வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே கரையன் பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? பருவ பொழுதிலே பணியில் நனைந்த மலர் சிரிப்பில் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கும் இங்கு செல்ல செல்ல என்னை கொல்ல அள்ளி செல்ல இதுதான் நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? ஊர்வலம் பாடிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரையன் பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? என்றும் நான் கொண்ட ராகம் என்றும் ஒரு ராகமே, என்றும் நான் தந்த கானம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் என்ன போல் வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது, குயிலே தெரிந்தால் வர சொல்லடி, மோகனம் பாடி பெண்மை அவன் சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரையும் பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
இவளை பார்த்தா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நல்லா ரூட்டு பஸ்ஸா தான் இருக்கு.
ஏய் ஆத்தாடி மக மாறியா ஆத்தாடி
ஆத்தாடி போதும் கருமாரி அம்மா மனதோடு விலைகள் சுகமாரி.
அஞ்சு தலை நாகம்மா, அஞ்சு தலை நாகம்மா, கொஞ்சி விளையாடுதம்மா.
அஞ்சு தலை நாகம்மா கொஞ்சி விலை ஆடுதம்மா.
அஞ்சு தலை நாகம்மா, கொஞ்சி விளையாடுதம்மா.
அஞ்சு தலை நாகம்மா கொஞ்சி விலை ஆடுதம்மா.
பத்து தலை நாகம்மா, பரமெடுத்து ஆடுதம்மா.
பத்து தலை நாகம்மா பழமெடுத்து ஆடுதம்மா.
ஆத்தாடி மகமாரிய உபகாரிய பார்த்தாலே போதும் கருமாரி அம்மா, பாவங்கள் நீ தீபா பெருமாறி.
ஆத்தாடி கருமாரி அடியவர்க்கு உபகாரி பார்த்தாலே போதும் கருமாரி அம்மா பழத்தோடு விலைகள் சுகமாரி.
தம்பி, நானா ஆயினா ஆய காயினா காய பத்திரினா பத்திரி அம்மா அவ்வளவு பெரிய பத்துன்றா தம்பி.
ஓ அம்மா அம்மா காயினா காயும், பேயினா பேயும்.
பேயினா பேயினா தம்பி, அம்மா ராசாத்தி ஐரூட்டு பாப்பாத்தில.
சுத்தி 500 ஆசாத்தி தான் நீங்க.
ஏய் ஏய் கற்றோர் இற்றோர் பெற்றோர்.
ஓ கற்றோர் உற்றோர் பெற்றோர்.
தம்பி, எந்தெந்த ஊருக்கு செல்கிறோமோ மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து சாதாரண உலகளுக்கும் கும்பிடப்பட்ட தெய்வமா இருக்க முடியாது.
ஆமா தெய்வம். ஆமா சரிதான். தெய்வனுடைய யாரு?
யாருங்க யாரு இன்னைக்கு என்ன விழா, எதுக்காக தெருக்கூத்து வச்சிருக்காங்க?
மகமாரி அம்மனுக்கு திருவிழா முன்னிட்டு இன்னைக்கு ஒரு இரவு அம்பாவன பூவெடுப்பு நிகழ்ச்சி.
அம்பாவனம் பூவெடுப்பு. ஆமா,
தம்பி, எப்படின்னா அம்மாவுக்கு மூன்றோடு மூன்றாக காப்பு கட்டி
எப்படி?
ஆமா
தெருவிழாவோ பெருவிழாவாக கொண்டாடி அக்கா இருக்காங்க பாரு.
சரிதான். ஆமாங்க, தெரியலையே மறந்துட்டேனே.
யார் அக்கா பேர் என்னது?
அக்கா பேருனா
சீதா.
சீதாக்கா.
சீதாத்த. அவங்களோட பாதத்தை
எல்லாருமே மகளிர் அனைவரும்.
ஆமா.
இது ஒரு நாள் இல்லப்பா, 3 நாளா கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த கோயிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பாரத பிள்ளைங்களுக்கு பாரத பிள்ளைங்க மூஞ்சி கொடக்கூடாது என்று 3 வேளை சாப்பாடு, அது மட்டும் இல்லாம சாப்பிட பீடா வெத்தலை சுண்ணாம்பு பாக்கு அனைத்திலையும் அவங்க சிறப்பா இருக்காங்களா, சிறப்பா செய்து கொடுத்து 3 வேளையும் பார்த்து கொண்ட சீதா அக்கா வாழ கவலைகளுக்கும் இந்த கோவில் யாரு?
ஆ சரியான கஷ்டம். ஆமா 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 ஆ ஆமா ஆ எதுலயும் குறை கிடையாது. ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா
கோவில் இல்லாக்கா மாதிரி ஸ்ரீ முத்துமாரி மகமாரி அம்மன்.
அம்மன். ஆ
முத்து மகமாரி அம்மன் பாரத கமலங்களுக்கும்
மகளிர் அனைவரும்.
ஆமா ஆ
மாமாவாகிய
வாத்தியார் இருக்காரு பாரு, சேவூரை சேர்ந்த ராஜா ஆசிரியர்.
ராஜாவா சேர்ந்த ஆ ஆ
அவர் பாதரவந்த கமலங்களுக்கும் இந்த சின்ன ஸ்ரீ அறிவன் கோடான கோடி வணக்கம்.
ஆ வணக்கம். தனி தகதன தகர்தன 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 தான தான தனிதா.
காலையில் உதயமாகும் கதிரவன் ஒளியை போல,
காலையில் உதயமாகும் கற்றவன் கோழியை போல.
காலையில் உதயமாகும் கதிரவன் ஒளியை போல
காலையில் உதயமாகும் கற்றவன் கோழியை போல.
மகவல்லி மாது வந்தே அட வடிவில் அழகிய நளின சிங்காரி. மங்களவல்லி மாது வந்தே
அம்மா மகிழவல்லி மாது வந்தே ஆகி வந்தே.
வந்தேன் மங்களவல்லி வடிவில் அழகிய போல,
வந்தல் வாழாயி வடிவேலு
வந்தேன் மங்களவல்லி வடிவில் அழகிய போல,
வந்தல் வாழாய வள்ளி வடிவேல் வாழியை போல.
வடிவில் வடியை போல
வள்ளியை போல.
அட கங்கண வழகில்
கங்கண வளையோட கலகல கலனமோ. கங்கண வளையோட கலகல கலகல.
கங்கண வழகில் கல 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 என்ன கொஞ்சிய தாங்கியல் கொஞ்சிய பேசிட மங்களவல்லி.
வந்தேன்.
எப்பா தம்பி, எப்படி என்றா காலையில உதயமாகுது.
ஓ எப்படி ஜெயமாகுது.
ஆமா.
அந்த சூரியனே இருக்காங்க பாரு, அது எவ்வளவு அழகோ அந்த அழகுக்கு ஒப்பாகிய என் பெயரும் மங்களவல்லி மங்களவல்லி மங்களவல்லி.
ஆமா, எவ்வளவு அழகு. ஆமா, மங்களவல்லி.
தம்பி, நாங்க யார் தெரியுமா?
யாருங்க?
நாங்களோ கன்னிமார்கள் 7 பேரு.
7 பேர்கள்.
வானோகலத்திலிருந்து நூல் வார்க்கமையாக வந்து பூவை எடுத்து
ஆமா.
ஆ
சிவபெருமானுக்கு படையலாகப்பட்டதை இட்டு மூவேளை பூஜை முடிந்தவுடன் திருப்பியும் நூல் வழியாகவே மேலோகம் சென்று விடுவோம்.
ஆ ஆமா, சென்றுவீங்க. ஆமா ஆமா.
தம்பி, இந்த தினத்துல நான் மட்டும் செல்லக்கூடாது.
ஓ ஆமா. ஆ ஆமா.
எங்க அக்கா என்ன கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி இளையகண்ணி இருக்கா.
ஆ இளைய கண்ணி வரல.
நான்
தீரப்போ கொட்டுணும் தன்னால
என்ன
அத்த மக சொன்னதை ஒத்துக்கணும். சரிதான் சரிதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா
அத்த மக உத்தமம் கத்துக்கணும்.
சரிதா சரிதா
சரிதான் சரிதான், அத்த மாமா ஒத்துமை ஒத்துக்கணும்.
சோகந்தா சோகந்தா.
செங்கழனி சந்தனம் தான் இங்க ஒரு பெண்ணு தான் நேரமா வந்துதான் அத்த வந்து
பாரு
என் வந்தாடியே இருக்கிறப்போ சும்மா இரு.
முத்தாரத்தை கொடுக்கிறப்போ கொஞ்சம் பாரு. ஏ பொண்ணே கண்ணி புவி இங்கே வா. நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கிறது பின்னால, அத வைக்கிறப்போ சொத்து தன்னால. பத்து வீர பட்டதும் தொட்டதும் தான் சுடுதான் சுடுதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும் சரிதான் சரிதான். பத்து வீரல் பட்டதும் தொட்டதும் தான் சரிதான் சுடுதான், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும் சரிதான் சரிதான். கண்டதும் கண்டதான் இங்கே ஒரு பெண்ணேதான், பொன்னனங்க வந்தேதான் அசமுத்த நீயும் தான். அந்த ஆண்டவனை தரிசனிக்கும் நானும் தான், அந்த ஈஸ்வரனை பார்க்க போற நானும் தான். என் பெண்ணே பொண்ணு இங்கேயும் நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொத்து தன்னால. நீ மச்சான் மச்சான் நீ மல்லிய மச்சான், நீ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சேனு நீ என்ன மூணாச்சி. நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, வைக்கிறப்போ சொத்து தன்னால.